Siragadikka Aasai சீரியல்ல நம்ம மனோஜ் இருந்துட்டு ரோகிணி ரோகிணின்னு சொல்லிட்டு கதவை வந்து தட்டிட்டு இருக்காங்க. மீனெல்லாம் பதறி போய் வராங்க. முத்து இருந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ரோகிணி கதவை பூட்டிக்கிட்டுங்க, இன்னும் திறக்கவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா விஜயா வராங்க. என்னாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மா, ரோகிணி வந்து கதவை தாப்பால் போட்டவ இன்னும் திறக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அடைச்சி அவளாம் அப்படி பண்றக்கூடிய ஆள் கிடையாது, அட அமைதியாரு நான் தட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கதவை தட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததா ரோகிணி கதவை ஓப்பன் பண்றாங்க. ரோகிணியை முழுசா பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மீனாலாம் கொஞ்சம் கூலானாங்க. அதுக்கு அடுத்ததா முத்து இருந்துட்டு பார்லரமாலாம் அந்த அளவுக்கு போற ஆளெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அட நீங்க வேற சும்மா இருங்க, கொஞ்ச நேரத்துல நானே பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அடுத்ததா விஜயா இருந்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம்? சாரி ஆண்டி தூங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா டேய் குளிச்சுட்டு ஷோரூம்க்கு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை வந்து உள்ள அனுப்புறாங்க. எங்க கதவை தாப்பால் போடுற? கதவெல்லாம் நீ தாப்பால் போட தேவையில்ல, அப்படியே விடு. எங்க மனோஜோட மனசை மாத்தலான்னு பாக்கறியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததா எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரோகிணியை மீனா வந்து சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. ரோகிணியும் வராங்க. முதல்ல நீ எந்திரி மேல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரவி உட்கார சொல்றாங்க. ஆன்ட்டி எப்ப சொல்றாங்களோ அப்பவே.